திருவாசகத்தின் மீதான என்னுடைய ஈர்ப்பு என்பது ரெண்டே ரெண்டு தான் ஒன்று என் தமிழ் மீதான ஈர்ப்பு தான் திருவாசகத்தை என்னை கொண்டு நிறுத்தியது இது பொய்யா சொல்லல அந்த தமிழ் தான் என்ன கூட்டி போச்சுங்க ஆனால உங்களுக்கும் எனக்குமான நம்ம எல்லாருக்குமான கடைசியா சொல்றேன் இஸ்லாமோ கிறிஸ்தவமோ இந்துவோ கடவுள் நம்பிக்கை இல்லையோ நம்ம எல்லாரையும் பிணைக்கிற இதையெல்லாம் கடந்த ஒரு விஷயம் இருக்கு அதுவும் கடவுள் கொடுத்த விஷயம் தான் அதுதான் தமிழ்ன்ற ஒரு விஷயம் தான் இந்த தமிழா என்னை கொண்டு போய் எல்லாம் நிறுத்திச்சு நான் தைரியமா சொல்றேன் இப்போ மாசற்ற சூதி மலர்ந்த மலர் சுடரை தேசனே தேனா ரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றெறுத்து பாரிக்கு மாறியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கட பேராது நின்ற பெருங்கருணை பேராறு என்கிறத நீங்க இஸ்லாமியரோ கடவுள் நம்பிக்கை இல்லாதவரோ கண்ணம் மூடிட்டு உங்க கடவுளை மட்டும் நினைச்சிட்டு அதை ஆயிரம் முறை சொல்லி பாருங்க உங்கள் உள்ளம் நந்தாகும் அது மட்டும் இருக்கிற ஆன்மீக ஒரு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா அதிர்வு இருக்கு இல்லைங்களா அது தமிழ் சார்ந்த ஒண்ணு அது எல்லாருக்குமானது நான் சொல்றப்ப நானே சிலுக்கு போயிடுறேன் இது ஒண்ணு ரெண்டாவது ஏன் திருவாசத்துல வந்து என்ன கொண்டு வந்து நிறுத்திச்சு அப்படின்னா அந்த ஓர் இறைவன் என்கின்ற கோட்பாடு ஒரு இறைவன் என்கின்ற கோட்பாடு சிவபுராணம் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா இங்க இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு நிச்சயமாக சிவபுராணம் தெரியும் நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் எண்ணெஞ்சில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க ஏகன் அநேகன் ஒருவனாக இருக்கிறவன் பலராக இங்கு பார்க்கப்படுகிறவன் அவ்வளவுதான் ஒருவனாக இருக்கிறவன் பலராக ரொம்ப பிடிச்சிருந்தது அதே தான் பல இடங்களில் மாணிக்க வாசகர் சைவமும் அதை வரும் திரும்ப திரும்ப பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுள முருகி அழுதுடல் கம்பிங்கிற தான் நம்ம சொல்லக்கூடிய உச்சாரணம் வரும் இல்லைங்களா தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னா என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் சொல்ற மாதிரி தான் சைவர்களும் சொல்லுவாங்க எல்லாருக்கும் இருக்கு கிறிஸ்தவர்களை கேட்டா கிறிஸ்தவத்தை தவிர வேற எதுவுமே உயர்ந்தது கிடையாது நம்பர் ஒன் கிறிஸ்தவம் மற்றதெல்லாம் டூ த்ரீ போர் இஸ்லாமியர்களை கேட்டால் இஸ்லாம் தான் நம்பர் ஒன் அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் சைவர்களை கேட்டா என்ன சொல்லுவீங்க தென்னாடுடைய சிவனை போற்றி இறைவன் அவர் தான் நம்பர் ஒன் அப்படி சொல்லி மாணிக்க வாசகர் அப்படி சொன்னு நினைக்கிறீங்களா என்ன நினைக்கிறீங்க இந்த ஊர்ல அது பிறந்திருக்குங்க அவர் சொன்னது தென்னாடுடைய சிவனை போற்றி கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க நல்லா தென்னாடுடைய சிவனை போற்றி அவர் எவ்வளவு பெரிய மன வளர்ச்சியும் ஒரு ஆன்மீக தெளிவும் உயர்வும் இந்த நிலத்தில் இருந்திருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன் தென்னகத்தில் நாங்கள் அவனுக்கு சிவன் என்று பெயர் வைத்திருக்கிறோம் ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது அவ்வளவுதான் இல்லையா அதுதான் அது உண்மையான கருத்து தென்னகத்தில் அவனுக்கு நாங்கள் சிவன் என்று பெயர் வைத்திருக்கிறோம் ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி